முருகப்பெருமான் எப்படி அவதரித்தார்னு உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமானோட மனைவி சதிதேவி தட்சனோட யாகத்துல தன்னை மாய்த்து கொண்டதால தீரா துயர்ல இருந்த சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்திற்கு போறாரு. மலையரசன் மகளாய் பார்வதி மறுபிறப்பு எடுத்தது தெரியாமல் தாரகாசுரன் கடுமையா தவம் இருந்து சிவபெருமானோட மகனால் தான் தனக்கு மரணம் நேரணுங்கிற வரத்தை பெற்றான். வரத்தை பெற்ற அகந்தையால சூரபத்மன் தேவர்களை கொடுமைப்படுத்துறான். சூரபத்மனையும் தாரகாசுரனையும் சிவபெருமானோட மகனால் தான் அழிக்க முடியும்னு நினைத்த தேவர்கள் சிவபெருமானோட தவத்தை கலைக்க முடிவு செய்யறாங்க. அதற்காக மன்மதனை கைலாயத்திற்கு அனுப்புறாங்க. மன்மதன் தொடுத்த பாணத்தால கோபமடைந்த சிவபெருமான் தன்னோட மூன்றாவது கண்ணை திறந்து மன்மதனையே சாம்பலாக்குறாரு. சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த தீப்பிழம்பை அக்னி தேவரால் கூட தாங்க முடியவில்லை. கங்காதேவி அந்த தீப்பிழம்பை சரவண பொய்கையில் விட 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளா மாறுறாங்க. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்து வராங்க. அந்த குழந்தைகளை பார்வதி தேவி ஒன்றிணைத்து கொடுக்கறாங்க. இது போல முருகன் கதைகளுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்க.